ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு ஐயா?
தாமரைக்கு தான், மோடி தான் மூணாவது வாட்டி பிரதமராக வரணுன்றது என்னுடைய ஆசை.
எதனாலங்க ஐயா?
நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன், வெளியில உலக அளவில் நம்ம நாட்டை நல்லா கொண்டு போயிருக்காரு. இந்தியாவிலேயும் நல்ல வளர்ச்சி இருக்கு.
வணக்கம் பிரதர். வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
சீமான் அண்ணனுக்கு தான் மோஸ்ட்லி என்னோட ஆதரவு இருக்கும். பட் அவருக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் தான் என்னோட கன்சர்ன். ஒரு மாற்றம் வேண்டும்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
எங்க DMK தான் சார்.
DMK தான். எதனால சார்?
நல்லா பண்ண அவங்க நல்லா பண்ணி வர்றாங்க. பெண்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு, ஆயிரம் ரூபாய் லேடிஸ் வருது, பரவாயில்ல பண்ணுறாங்க சார்.
சார் வணக்கம். வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
என்னுடைய ஓட்டு பிஜேபி.
எதனால சார்?
இல்லை, தட் ஒரு சென்ட்ரலில் ஒரு நல்ல கவர்மெண்ட்டு, அதனால அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
தம்பி வணக்கம்.
சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஆதரவுலாம் சொல்றது யாருக்கும் இல்லை. இன்னொரு வாட்டி பிஜேபி மட்டும் வராம இருந்தா ரொம்ப ஹாப்பியா இருக்கும் ஃபீல் பண்றோம்.
எதனால?
இல்ல எல்லாமே கார்பரேட்ட போயிடுச்சு. அண்ட் நீட்டு ஏகப்பட்ட ப்ராப்ளம் எல்லாமே வந்து கார்பரேட்டை மட்டும் இருக்கிற போல இருக்குது. ஸோ எல்லாம் மாறணும்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷனே இல்லாம போயிடும் போல அவங்க ஜெயிச்சிட்டா.
வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
திமுகவுக்கு தான்.
எதனாலங்க ஐயா?
இருக்கிற இருந்த கட்சிகளே இது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. ஒரு மூணு நாலு வருஷத்துல ஒரு நல்லது பண்றாங்க. ஒரு எளிய மக்களுக்கெல்லாம் ஓரளவு நல்லது பண்றாங்க.
சார் வணக்கம் சார்.
Yes sir.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
திமுக இருக்கு சார்.
எதனால சார்?
திமுக நல்லது செய்யறாங்க. இதுக்கு முதல்ல பத்து வருஷம் இருந்தாங்க, நல்லது செய்யலை. அதனால திமுகவுக்கு போடுறோம்.
பட் வந்து புதுசாக ஏதாவது மாறுதல் ஏற்பட்டால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறோம். அந்த சுச்சுவேஷனை எங்களுக்கு தெரியும். என்ன அந்த ஓட்டு போடும்போது தான் அந்த சுச்சுவேஷன் எப்படின்றது டிசைட் பண்ண முடியும். நானும் கிடையாது, மக்களாவே வந்து ஓட்டு போடும்போது தான் டிசைட் பண்ண முடியும். இப்போ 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 நான் இப்போ ஒரு இப்போ சொல்லலாம், புதுசுன்னு சொல்லலாம். ஓட்டு போடும்போது மா மனசு மாறும்.
அதாவது இளைய தலைமுறைகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு நீங்க மாற்றத்தை விரும்புறீங்க.
கண்டிப்பா.
பிரதர் வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
வரக்கூடிய மக்களவை தேர்தல் எப்பயுமே உலகம் போற்றும் உத்தம தலைவர் நம்ம மோடி ஐயாவுக்கு தான் என்னோட ஆதரவு. என் மோடி தான் ஐயா எல்லாமே செஞ்சிருக்காரு.
எதனால?
என்ன செய்யலன்றீங்க? மக்கள் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடு, வீடு வழங்க திட்டம் இருக்கு. அதில் வந்து ரெண்டு அதுக்கு அமௌண்ட் கொடுக்குறாரு ஏழை எளிய மக்களுக்கு. அப்புறம் நிறைய பண்ணியிருக்காரு. வந்தே பாரத் ரயில் ஆகட்டும், ரயில் சேவை குறுகிய காலத்தில் போகிறது.
ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
கண்டிப்பா வந்து மத சார்பற்ற இதுக்கு தான் கண்டிப்பா விட்டுருக்கோம். அது காங்கிரஸ் தான் இருக்கும். ஏன்னா எத்தனையோ லாங்குவேஜ் இருக்கிற இடத்துல ஒரே தேசம் ஒரே மொழின்னா மற்ற மொழிக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்களா? நிறைய டிமானிட்டேஷனு எல்லாமே ரொம்ப ட்ரையா இருக்கு இது. அதனால எல்லாமே கார்பரேட்டுக்கு கையில இருக்கு.
பொதுவா அந்த நடுத்தர மக்களுக்கு ஆன இது வந்து இந்த அரசு இல்லை. அதனால கண்டிப்பா வந்து இந்த பத்து வருஷம் படாத பாடுபட்டோம். இப்போனா ஒரு விடிவு காலம் வரணுன்ட்டு காங்கிரஸ் தான் ப- கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாமே இருக்கிற இடத்துல வந்து நான் பர்டிகுலரா ஒரு இதுல எடுத்துன்னு போவேன்றது வந்து அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வந்து ஏற்கக்கூடியதா இல்லை. கண்டிப்பா காங்கிரஸ் தான் ஓட்டு.
தம்பி வணக்கம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
இப்போ இருக்கிற ரெண்டு பெரிய கட்சிக்கு ஓட்டு போடுறதா இப்போதைக்கு ஐடியா இல்லை. ஏதாவது புதிய ஏதாவது வேட்பாளருக்கு ஏதாவது நியூ கேண்டிடேட் ஏதாவது பார்த்து ஓட்டு போடணும். என்னென்னு பார்த்து கேண்டிடேட் போடணும்னு. இப்போதைக்கு இந்த ADMK DMK ரெண்டு பேருக்குமே ஓட்டு போடுற ஐடியா இல்லைண்ணே. ஏதாவது புது கட்சிக்கு ஏதாவது தான் ஏதாவது மாற்றம் ஒன்று கொண்டு வரணுன்றதுக்காக புது வேட்பாளருக்காக ஓட்டு போட்டால் தான் சரிப்பட்டு வரும்னு தோணுது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
என்னுடைய ஆதரவு பிஜேபிக்கு தான்.
எதனால சார்?
Because of already வந்து ADMK இருந்தாங்க, DMK இருந்தாங்க, ரெண்டு பேருக்கும் வந்து ஓட் பண்ணோம். பட் ரெண்டு பேரால வந்து எந்த வித பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற எக்கனாமிக்கலி வந்து சுச்சுவேஷன்ல வந்து இந்த இலவசன்ற பேர்ல வந்து மக்களை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ என்னோட வியூ வந்து பிஜேபி கொடுத்தா எப்படி இருக்குன்றதை பார்க்கலான்றதான் என்னுடைய தாட்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
நம்மளுடைய ஆதரவு வருங்காலத்தில் வந்து க- அரசியல் கட்சிக்காக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்மளுடைய சூழ்நிலையை எதிர்பார்க்கும் போது நம்ம சுயேட்சைக்கு தான் ஒரு தடவை ஆதரவு கொடுத்து பார்ப்போமே அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ஏன் சார், இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் யாரும் திருப்தியா ஆட்சி பண்ணலன்றீங்களா?
ஆட்சியாளர் குறை சொல்ற கூடிய நிலைமையில நம்ம கிடையாது. நம்மளுடைய இதை பதிவு பண்றதை நம்மளுடைய க குறிக்கோள். அதை நம்ம யாருக்கு செய்யணுங்கிறத நம்மளுடைய கடமை. அந்த கடமை வந்து நம்ம சுயேட்சையாக பண்ணலாமே அப்படின்னா இந்த தடவை நம்மளுடைய எண்ணம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
ஆளுங்கட்சி dmk க்கு போடலான்னு இருக்கேன்.
எதனாலண்ணா?
ரெகுலராகவே நல்ல நல்ல திட்டங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. அதை வச்சு போடலாம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் திருத்தங்கள் இருக்கு அவங்க கிட்ட. அந்த திருத்தங்கள் போனோன்னா நம்ம வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. கொஞ்சம் ஒரு சில லோக்கல்ல இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
DMK அலையன்ஸ் இருக்கிற இதுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம். காங்கிரஸ்.
காங்கிரஸ்க்கு.
ஆமாம், உதய உதயசூரியன்.
எதனால எதனாலங்க ஐயா?
இவர் வந்து மோடி வந்து முதல்ல என்ன பண்ணாருன்னா பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாரு. அதை ஓப்பன் பண்ணோம் அக்கௌண்ட்டு, அது அப்படியே இருக்குது. மிச்சம் கேஸ் விலை ஏறி போச்சு, முந்நூறுபாயில இருந்து எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த சமீபத்தில் வெள்ள நிவாரணத்தில் ஒரு ட்ரிப்பு கூட வந்து பார்க்க போகல. சும்மாவாவது நிவாரணம் கொடுக்க வேணாம், பார்த்துட்டாவது போயிருக்கலாம் மக்களை. அவர் இந்த பக்கமே வரல. இப்போ ஓட்டுக்கோசரம் அடிக்கடி வந்து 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 போயின்னு இருக்காரு.
அதனால அவருடைய இது சரியில்லை.
தம்பி வணக்கம். தம்பி வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
வணக்கண்ணா. சீமான்ண்ணா.
எதனால?
அவர் தான் விவசாயத்தை பத்தி ஆதரிக்கிறாரு. அது இல்லாம நல்ல விஷயம் நல்ல விஷயம் தான் அவர் தான் பண்றாரு மற்றவங்களோட.
இல்ல அவரால வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல, இருபது வருஷமா போராடிட்டு இருக்காரு.
இந்த வருஷம் பாருங்க, கண்டிப்பா ஜெயிப்பாரு. நான் நிச்சயமா கண்டிப்பா சீமான் நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா ஜெயிப்பாரு, நம்பிக்கை இருக்கா? அண்ணா வணக்கண்ணே.
ஆ சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
எங்களுடைய ஆள் வந்து யாருக்கு இல்லைங்க, நோட்டா தாங்க.
நோட்டாக்கா?
ஆமாம், ஒன்றும் இதே இல்லைங்க, தொழில் வளர்ச்சி இல்லை யாருக்குமே.
எதனாலண்ணே?
இது வந்து எலெக்ஷன் சொல்றீங்க, தேர்தல் கமிஷன் வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு எல்லாருமே. எந்த வண்டி ஓடுது, இல்லை யாரையும் வியாபாரம் இருக்கா, இங்கே நோட்டீஸ் ஓட்டுனாங்களா, யார் எந்த தொகுதியில், என் தொகுதியில யார் நிற்கிறாங்கன்னு எனக்கே இது வரைக்கும் தெரியாது. கிட்ட போய் நின்றுக்கிட்டு அப்போ போய் படித்து பார்த்துட்டு உடனே ஓட்டு போடணும். அதெல்லாம் எப்படி? நீ பொது இடத்துல வைக்கணும், அங்கங்கே இப்போ விளம்பரம் போட்டு வைக்கணும், இன்ன நேரம் இங்கே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி வைக்கணும்.
இல்லைண்ணா தேர்தல் கமிஷன் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல.
தேர்தல் திருவிழான்னா அது ஜெகஜோதியா இருக்கும் அப்பெல்லாம் ஒரு நேரம். இப்போ எங்க அப்படியா இருக்கு? இப்ப எல்லாம் வந்து சாவு வீடு மாதிரி இருக்கு தேர்தல். யாரோ வர்றாங்க, கொள்ளையடிச்சு போறாங்க. அதுக்கு எதுக்கு நீங்க தேர்தல் திருவிழான்னு சொல்றீங்க?
வணக்கம் பிரதர்.
வணக்கங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னுடைய ஆதரவுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆள்ற திமுகக்கு தாங்க.
எதனால?
எதனாலும் கேட்டா ஆப்போசிட்னு சொல்லி இப்ப யாருமே வந்து ஸ்ட்ராங்கா கிடையாது, சரிங்களா? ஒரு நிலையான கொள்கை கிடையாது. திமுக ஆள்றதுன்னா இப்போ அவங்க நிறைய கொஞ்சம் நல்லது பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் கண்டிப்பா திமுகவுக்கு தான் போடுவாங்க. என்னோட சப்போர்ட்டு திமுகவுக்கு தான்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
என்னோட யாரும் நாம்தமிழர் சீமான் கட்சிண்ணே.
எதனாலண்ணே?
அவர் நல்ல கொள்கை வச்சிருக்காருண்ணே.
ஆ
நல்ல படிப்பு இலவசமா சொல்றாரு, இலவச தண்ணி சொல்றாரு, இலவச மருத்துவம் சொல்றாருண்ணே. இது மூணு பேர் எங்க டிரைவர் டிரைவர் இல்லத்துக்கு. அதெல்லாம் அவருக்கு தான் என்னோட ஓட்டு.
இல்ல அவரும் ஒரு இருபது வருஷமா போராடிட்டு இருக்காருல்ல, அவரால ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல.
போராடி இப்ப பதினாலு வருஷம் ஆச்சுண்ணே. பதினாலு வருஷம் இந்த இப்ப வரும் பாருங்க. இப்ப நாடாளுமன்றத்துல ஒரு கண்டிப்பா ஒரு கலசம் வரும்.
ஆளக்கூடியவங்களோட ஆட்சி திருப்தியா இல்லையா உங்களுக்கு?
இல்ல திருப்தியே இல்ல, சுத்தமா திருப்தி இல்ல. அது ஸ்டாலின் ஆட்சி திருப்தியே இல்ல.
தம்பி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னோட ஆதரவுக்கு வந்து ஏற்கனவே பண்ணவங்களுக்கும் இப்போ பண்ணவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. புதுசாக வர கேண்டிடேட்டுக்கும் ஆதரவு கொடுக்கலாம். மற்றபடி வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. புதுசாக வரவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்.
ஆஹ் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க உங்களுடைய ஆட்சி திருப்தி இல்லைன்றீங்களா?
திருப்தி இல்லைன்னு சொல்ல முடியாது, நல் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ம்
புதுசாக வரவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
இந்தியா கூட்டணிக்கு.
எதனாலண்ணே?
எனக்கு அவங்களோட செயல்பாடு நல்லா இருக்குன்னு போறது, அதனால சொல்றோம்.
அப்போ ஏற்கனவே ஆண்டவங்களோட செயல்பாடுகள் திருப்தி இல்லைன்றீங்களா?
ஆமா, உண்மை.
அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
என்னுடைய ஆதரவு யாருக்குன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருந்த ஒரு ஒரே ஒரு நல்ல ஒரு மனுஷன் வந்து விஜயகாந்த் தான். அவர் வந்து இருக்கும்போது அந்த அருமை தெரியல. அவர் இறந்த பிறகுதான் மக்கள் எல்லாருக்குமே அந்த அருமை தெரிஞ்சுது, புரிஞ்சுக்கினாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கினாங்க. இன்னைக்கு இருந்தும் சோறு போடுறாரு, இல்லாத இருந்தும் சோறு போட்டாரு, இப்போ இல்லாமலே சாப்பாடு போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து ஒரு நாட்டை ஆள முடியலன்ற போது எங்களுக்கெல்லாம் தயக்கமாக தான் இருக்குது. அவர் வந்து மறைஞ்சது எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. ஆனால் நான் ADMK தான் நான் இருந்தாலும் வந்து அவர் இருக்கும்போது இதெல்லாம் எனக்கு தெரியல, இப்போ தான் தெரிஞ்சுது. அந்த நல்ல ஒரு மனுஷனுக்கு அந்த வாக்கை நான் எப்பவுமே அனுபவிப்பேன். என் மூலியமா யாராருக்கு நான் சொல்ல முடியுமோ அவங்களுக்கெல்லாம் சொல்லி அவருக்கு ஒரு இப்போ ஒரு அவர் இரு இருக்கும்போது செய்யாத ஒன்றை வந்து நான் இல்லாதப்ப செய்கிறேன். அவருக்கு தான் என்னுடைய வாக்கை நான் அளிப்பேன். அவங்க வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அவங்க செய்கிறாங்க செய்யலை அது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் வந்து ஒரு புண்ணியமா அவர் வந்து மக்களுக்காக எவ்வளோ செஞ்சிருக்காரு, மக்கள் அவரால் எவ்வளோ பேர் வாழ்ந்திருக்காங்க. என்ன அவளை தெரியாமல் இருந்தவங்க தெரிஞ்சுக்கினாங்க, புரிஞ்சுக்கினாங்க, புரிஞ்சு நடந்துக்காங்க இனிமேலும் அப்படின்ட்டு நான் என் கருத்தை சொல்கிறேங்க. விஜயகாந்த் மகனுக்கு தான் அவர் அவருடைய அவருக்கு தான் நான் வாக்களிப்பேன்.
உங்களுடைய ஆதரவு கொடுப்பீங்க.
கண்டிப்பா ஐயா, அப்படி மாற்றம் அந்த மாற்றம் வரும்ன்று அப்படி ஒரு எண்ணமே இல்லை ஐயா. நிரந்தர பிரதமரா நம்ம மோடி ஐயா இருப்பாரு. என்ன ஒரு காரணம்னா, ரெண்டாயிரத்தி காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலு வரையும் ஆட்சி பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல ஆட்சியில இருக்கும் போது பெட்ரோல் விலை முப்பத்தி ரெண்டு ரூபாய். அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல முடிக்கும் போது எழுபத்தி ரெண்டு ரூபாய், ஐம்பது சதவீதம் ஏறி இருக்கு. நம்ம ஐயா ஆட்சிக்கு வரும்போது எழுபத்தி ரெண்டு ரூபாய் பெட்ரோல், இப்ப நூத்தி நூறு ரூபாய்க்குள்ள இருக்கு. நூறு ரூபாய் வெறும் முப்பது பர்சன்டேஜ் தான் ஏறி இருக்கு. அதுலயே தெரியும் மக்களோட மக்களுக்கு எவ்வளவு கொரோனா பீரியட்ல இருக்கட்டும், அந்த என்னன்னா அந்த எல்லா நாடுமே சம்பிச்சு போச்சு. பாகிஸ்தான்லாம் காலி, பாகிஸ்தான் ஸ்ரீலங்காலாம் அவுட்டு, டக் அவுட் மாதிரி அவுட் ஆயிட்டாங்க. இருந்தாலும் நம்ம இந்தியாவுல அந்த எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாம அந்த கொரோனா ஊசியா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் எல்லா மக்களுக்கும், பாமர மக்கள்ல இருந்து எல்லா மக்களுக்கும் சேரணும்னு சொல்லிட்டு தட்டுப்பாடே இல்லாம ஒழுங்கா பண்ண ஒரே தலைவர் நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா மட்டும்தான்.
பிரதர் வணக்கம்.
ஆ
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னோட ஆதரவு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தான்.
இந்தியா கூட்டணிக்கு.
இந்தியா இந்தியா கூட்டணி வந்து அவங்க ஃபர்ஸ்ட் வந்து சேஞ்ச் ஓவர் வேணுங்க ஆக்சுவலா.
எதனால?
ஸோ அது வந்து டென் இயர்ஸை தாண்டி ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படி கண்டிப்பாக வேணும். அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்க வந்து நிறைய பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. இதுக்கு முன்னாடி அவங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணது எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ அவங்க திருப்பி வந்தாங்கன்னா பெட்டர் தான். இந்த அப்கமிங்ல வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்கும் இப்போ இருந்ததை விட, ஓகேங்களா? அதுவும் இல்லாம ஒரு விஷயம், அந்த மதம் வந்து இந்த மத அரசியல்ன்றதை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அது இருக்காது. ஸோ அதுதான் இருக்கிறதுலே இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு அதுதான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லா இம்பாக்டும் அது இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப வந்து ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய பிஜேபி வந்து மதவாத அரசியல் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா.
பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
யா, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக கூட இந்துக்களை மதிக்கிறது இல்ல அப்படின்ற ஒரு பேர் இருக்கு.
அவங்க இந்துக்களை மதிக்கிறது இல்லை. அதை தாண்டி அப்போ வந்து இந்துக்களை மதிக்கிறது இல்லைன்னா அப்போ கோயில்களுக்கெல்லாம் வந்து இது கொடுக்குறாங்களே, யார் வேணா அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா?
அதாவது ஒரு ஒரு கிறிஸ்தவ பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாங்க, இஸ்லாமிய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாங்க, தெலுங்கு வருட பிறப்புக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஆனா தமிழர்களுக்கான அந்த இந்துக்கள் பண்டிகைக்கு ஒண்ணு கூட வாழ்த்து சொல்லல அப்படின்ற ஒரு கெட்ட பேர் இருக்கு.
இப்போ அவங்க வாழ்த்து சொல்ல தாண்டி அவங்க வந்து நம்ம வாழ்த்து சொல்றதை பெருசா நீங்க பாக்குறீங்க. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கோயில்களை வந்து இழுத்து மூடல, இல்ல கோயில்களை இழுத்து மூடல, அவங்க கோயில்களுக்கு யார் வேணா அர்ச்சகர் ஆகலாம்னு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அது வந்து நம்ம மொத்தமா அதை பார்க்கணும். அவங்களோட கொள்கை வந்து அவங்க வந்து அவர் பெரியாரோட கொள்கை தான், சரிங்களா? அவங்க வந்து சப்போஸ் இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சா ஒரு கூட்டம் என்ன சொல்லணும்னா இவங்க இந்துக்கு சப்போர்ட் பண்றாங்க, இவங்க கொள்கையை தாண்டி பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு பேர் வந்துடும், சரிங்களா? அதுக்கு அது பண்ணல அவங்க.
அதாவது தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்.
ஓகேங்களா?
எல்லா புள்ளையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். மாற்றாந்தாய் புள்ளைய பாக்குற மாதிரி பார்க்க கூடாது, புரியுங்களா?
ம் ம்
இந்துக்களுக்கு ஒரு இந்துக்கள் அவமதிக்கிற மாதிரியே வந்து ஒரு தாட் உருவாயிடுச்சு.
அந்த மாதிரி இங்க நீங்க மெஜாரிட்டி நீங்க எடுத்தீங்கன்னா அது மாதிரி வரவே வராது. இப்ப நீங்க சொ கேட்கறீங்களா அந்த கேள்வி, இந்த கேள்வி வந்து இந்த ஆன்சர் வந்து இந்த வரவே வராது. ஏன்னா அப்படி யாரும் பண்ணல, சரிங்களா? நீங்க இந்துக்களை வந்து நீங்க நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா இந்துக்களை தான் வந்து ஓவரா ஹைப் பண்ணி இந்துசமே கிடையாததை பிஜேபி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? எது இந்துசமே கிடையாதோ அதை தான் பிஜேபி பண்றாங்க.
இப்போ நீங்க
அவங்க பண்ற அரசியலே பிஜேபியோட அரசியல் இந்துசமோட எதுவே கிடையாது. ராமர் தான் கடவுள்னு கிடையாதுங்க. ஓகேவா? இந்துசம்ல வந்து ராமர் தான் கடவுள்னு கிடையாது, முருகனும் கடவுள் தான். ஓகேங்களா? முருகனும் கடவுள் தான், சிவனும் கடவுள் தான். ராமர் வந்து ஒரு அவதாரம், சரிங்களா? இந்துசம் பொறுத்தவரை அவர் வந்து விஷ்ணுவோட ஒரு அவதாரம், அவரோட ஒரு மனுஷன். அந்த மனுஷன் வந்து வாழ்ந்ததுதான் வந்து கடவுளை ஆக்குறாங்க அவங்க. ஓகேவா? ஆனா அவரே வந்து இப்ப அயோத்தியில பெரிய கோயில் கட்டி அதை வந்து ஒரு பெரிய கோயிலாக்கி இன்னும் ஒரு அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னா அதை வந்து ரொம்ப பயங்கரமா பண்ணி அந்த கோயிலுக்கு போனாதான் எல்லாம் சர்வே ஆக முடியும் அப்படின்ற நிலைமையே சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. சோ அது மாதிரி இருக்குமா? யாராச்சும் எந்த இந்து சமாட்சி அப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களா சொல்லுங்க? சரி, ஆக்சுவலா வந்து அங்க இருக்கவங்க இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாராலையும் போக முடியுமா அந்த கோயிலுக்கு? போக முடியாது.
இப்போ வந்து பிஜேபி வந்து சர்வாதிகாரம் பண்றாங்கன்றீங்களா?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா யா கண்டிப்பாங்க. இங்க வந்து அவங்க வந்து என்னதான் இப்போ அவங்க நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பிஜேபி, ஓகேங்களா? ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க, ஒண்ணு கூட ரீச் ஆயிருக்காது பாத்தீங்கன்னா. ஆனா அவ்வளவு ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க, ஓகேங்களா? எல்லாமே மொழி மாற்றம் செய்யாததுனால எந்த ஸ்கீமும் ரீச் ஆகல, ஓகேவா? அது ஒரு பெரிய விஷயம், பெரிய இது. அவங்க சொல்றாங்க டிமானிட்டேஷன் பண்ணிட்டாங்க, டிஜிட்டல் இந்தியா கொண்டு வந்துட்டாங்க, எல்லாமே சொல்றாங்க. பட் என்ன என்ன யூஸ்? யாருக்கு என்ன யூஸ்? அதுதான். அதுவும் இல்லாம இவங்க வந்து மத சரி இந்தியால மெஜாரிட்டி இந்துஸ்னால இந்துசம் வந்து ஹையஸ்டா காட்டலாமா? அந்த மாதிரி எந்த கண்ட்ரியும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்களே. நம்ம இந்தியா மட்டும்தான் அப்படி இருக்கு.
கரெக்டுங்களா? ஸோ முஸ்லீம் கண்ட்ரிலாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேற. ஓகேங்களா? அது வந்து நம்ம வந்து மிக்சட் எக்கனாமின்னு சொல்லுவாங்க, எல்லாருமே இருப்போம். சரிங்களா? அதுக்காக வந்து நம்ம இந்துயிசம் தான் பெஸ்ட், ராமர் கோயில் தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாமா?
இல்ல, நம்ம சொல்லல, நம்ம இந்துசம் தான் பெஸ்ட்.
ஆ
நம்ம வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் சகோதரத்துவத்தோட பழகிக்கிட்டு இருக்கோம்.
ஆ அதுதான்.
ஒரு ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்றேன். நான் வந்து பிஜேபி பண்றது சரின்னு நான் சொல்லல, அதுக்காக DMK பண்றதும் சரின்னு நான் சொல்றேன்.
DMK அது நீங்க சொல்றது வந்து நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க. பட் அவங்க கொள்கை ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அவங்க வந்து பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்ண, மூட நம்பிக்கை தான் வேணான்றாங்க. ஓகேவா? அவங்க வந்து எல்லாருக்குமே நீங்க சொல்றது கரெக்ட், வாழ்த்து சொல்லல, அதெல்லாம் கரெக்ட் தாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் சொல்லணும் தான், எல்லாமே கரெக்ட். தமிழ் பண்டிகை சொல்லணும், எல்லாத்துக்குமே நீங்க சொல்றது கரெக்ட். பட் ஆனா வந்து தனித்தனியா வந்து பார்க்கும்போது அவங்க வந்து இந்துயிசம் வந்து எதிர்க்கல, எந்த கோயிலும் மூடல. சரிங்களா? எந்த கோயிலும் இந்து சமயத்தெல்லாம் வந்து மதிக்காம இல்லை. ஓகேவா? அவங்க வந்து இப்போ வந்து சலுகை அவங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் அச்சயர்களும் ஒன்று இது இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் அவங்க வந்து எதுவும் தடுக்கல. கோயில்கள் எல்லாம் வந்து அவங்க சொத்தெல்லாம் எடுத்து பிரிச்சு தான் கொடுத்துருக்காங்க. நிறைய கோயில் நிலத்தை மீட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க பிஜேபி எடுத்துட்டேன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க? மடம் மடம் தான் அதிகமா இருக்கு, சாமியார் மடம் தான் அதிகமா இருக்கு. சாமி இருக்க மாட்டாங்க, சாமியாருங்க இருக்காங்க. ஓகேங்களா? அது புரியுதா? அந்த கான்செப்ட் புரிஞ்சாலே முடிஞ்சிச்சு.